நடத்துகிற இந்த வேலூர் மண்டலம் இந்த கலந்துரையாடலுக்கு வந்திருக்கிற அறிஞர் பெருமக்களே, இதை கூட்டியிருக்கிற பொழிலன் மற்றும் இங்கு நமக்கு துணையாக இருக்கிற ஐயா நற்குமரன், பழராம்பன் மற்றும் அனைவருக்கும் முதற்கண் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திண்டுக்கல்லில் மிக பெரிய அளவில் நல்லதொரு தொடக்க விழாவும் மாநாடுமாக நடத்தினோம். அதில் நம்ம எதிர்பார்க்காத அளவில் பல வரவேற்புகள் இருக்கிறது. இளைஞர்கள்லாம் இல்லை அப்படிங்கிறது போலலாம் சொன்னாங்க. நம்ம அந்த வாய்ப்பை நம்ம பரவலாக அளிக்கும் பொழுது தான் அந்த வரவேற்பு எவ்வளவு இருக்கிறது என்றெல்லாம் தெரியும். மாணவ மணிகள்லாம் அவ்வளவு ஆர்வமாக இருக்கிறாங்க. நம்ம அவர்களை அணுகலைங்கிற ஒரு செய்தி முதல்ல இருந்தது. அந்த திண்டுக்கல் மாநாட்டில் அதெல்லாம் வெளிப்பட்டது. நம்ம இப்பொழுது அரசு துறையிலையும் இருக்கிற பொழுது இந்த நம்ம இதன் வழியாக அந்த செய்தியும் சொல்லிடலாம். இந்த தூய தமிழ் பற்றாளர் விருதுன்னு ஒன்று அறிவித்தோம். இப்பொழுது அந்த வாய்ப்பை திறந்து விட்டுருக்கிறோம். விளம்பரம் வந்திருக்கிறது செய்தித்தாளில். மாவட்டங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு தூய தமிழ் பற்றாளர். நாம் அங்கே இருக்கிறதுனால தூய தமிழ்ன்றதெல்லாம் அரசு வழியாக கொஞ்சம் வெளிப்படுத்துவதற்கும் வாய்ப்பாக இருக்கிறது. அந்த நீங்களும் அதை பரவலாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அது ஒரு ஊக்கம்தான். இப்போ நம்ம திருக்குறள் செல்வம் அவங்க சொன்னார், மிக அருமையான செய்தி. இந்த பற்றாளர்கள்லாம் விருது வாங்கினவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க? இப்போ அந்த விருது வாங்கினவர்களுடைய பட்டியலெல்லாம் நம்ம தொகுத்து அவர்கள் எல்லாத்தையும் அழைத்து நம்ம அதை செய்யலாம். தமிழ்னாலும் திருக்குறள்னாலும் ஒரு வேறுபாடும் இல்லை. தமிழ் தமிழர்ங்கிற ஒரு செய்தியை ஒரு பக்கம் வைத்தா, இந்த பக்கம் திருக்குறளையும் வைத்தா ரெண்டையும் ஒன்று தான். இந்த கலந்துரையாடலில் ரொம்ப அருமையான கருத்தை அவங்க குப்பன் அவர்கள் தொடங்கினாங்க. அருமையான செய்திகள்லாம் சொன்னாங்க. நல்ல இந்த கலந்துரையாடலில் பொழிலனும் நல்ல ஒரு செய்திகள்லாம் ஒருங்குபடுத்தி தொகுத்து சொன்னாங்க. இதற்கு மேலே நம்ம ஒன்றும் அதிகமான செய்தியை சொல்ல போகிறதில்ல. இந்த வகையில் எப்படியெல்லாம் நம்ம யாரை யாரை அணுகணுங்கிறது போல் இப்போ நம்ம திண்டுக்கல் மாநாட்டில் ஒரு தொடக்க விழா எப்படியெல்லாம் நமக்கு அதை நம்ம பார்த்து கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. இப்பொழுது அதை எப்படி முறைப்படுத்தி செய்யலாங்கிற ஒரு நிலைகளை முறைப்படுத்தி கொள்ளலாம். அதில் இந்த தகைமையாளர் இப்போ அரசே முடிவு பண்ணுது, திருக்குறளில் மாவட்டத்திற்கு ஒருவரை எப்படி இணைக்கலாங்கிறது போலெல்லாம் நம்ம தமிழ் வளர்ச்சித்துறையில் எண்ணுகிறோம். அதெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் தொடர்பு கொள்ளலாம், எப்படி பயிற்சி கொடுக்கலாங்கிறது போல் அரசு வகையில் இது பெருசாக நடந்துரும்னு சொல்லிட முடியாது. ஆனால் ஒரு ஊக்கம், அதன் வழியாக நாம தான் தொடர்பு கொள்ளணும். அரசு வந்து முறையாக இந்த வாலாயமானான்னு ஒரு சொல் இருக்குது, அந்த நம்ம தமிழ் வளர்ச்சி துறையில் பயன்படுத்துகிறாங்க. வழக்கமாக செய்கிறது இந்த மாமூலான்னு சொல்கிறான் பாருங்க வடமொழியில், அதை வாலாயமானன் தமிழ் சொல்லாக போட்டிருக்கிறாங்க. அந்த அவங்கெல்லாம் போய் எப்படி செய்வாங்களோ அதுதான் செய்வாங்க. போய் செய் அப்படின்னு முறைப்படுத்தி கொடுத்தா அதை எப்படி செய்வார்களோ அதுதான் செய்வாங்க. நாம் அதை பயன்படுத்தி கொள்ளணும். அதே போல் இந்த திருக்குறள் அந்த தூயதமிழ் பற்றாளர், நற்றமிழ் பாவலர் விருதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
தமிழ்ச்செம்மல்.
அதெல்லாம் தமிழ்ச்செம்மல் விருது தமிழ் வளர்ச்சித்துறை கொடுத்துருக்குது. நம்ம துறை அகரமுதலி துறை வந்து தூய தமிழ் பற்றாளர் விருது நம்ம கைப்பாட்டில் இருக்கிறது. அதனால் அதை பயன்படுத்திக்கிட்டு இந்த பற்றாளருடைய பட்டியலை நம்ம வாங்கிடலாம். தமிழ்ச்செம்மல் விருதையும் அங்கே தமிழ் வளர்ச்சி துறையிலேருந்து வாங்கிடலாம். வாங்கி அவர்கள்தான் தொடர்பு கொண்டுட்டு இங்கே
அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள்லாம் இருக்காங்க, அவங்களையும் வாங்கிக்கலாம்.
அதுவும் இருக்கிறாங்க. இந்த முறை 100 பேருக்கு வாய்ப்பை கொடுத்தாங்க. ஐயெல்லாம் சந்திக்கிறதுக்கு அங்கே பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. சரி, அதனால் இப்போ அந்த தகைமையாளரையும் நம்ம இப்போ சேர்த்து கொள்ளணும். அவங்க எல்லாருமே இப்போ இங்கே இருக்கிற ஓரளவு வந்திருக்கிறாங்க. அவர்கள் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து கொண்டு செய்தால் தான் சரியாக இருக்கும். அவங்க ஐயா சொன்னது போல் இன்றைக்கே 4 மாதங்கிறது விரைவில் ஓடிடும். இது ஒரு காலமே இல்லை, விரைவில் ஓடிடும். அதனால் என்ன பொறுப்பை நம்ம எடுத்துக்கொள்கிறோங்கிறத பொறுத்து நம்ம உடனே அணுகி தொடங்கிறதுக்கு எப்படி இடம் அவங்க ஐயா கலந்து முடிவு பண்ணுறேன்னு சொன்னாங்க, சரிதான். நம்ம அதை முடிவு பண்ணுறதுக்குள்ளே நம்ம என்னென்ன செய்யணும், யார் யாரை தொடர்பு கொள்ளணும், அந்த திருக்குறள் செல்வம் சொன்னதுபடி தூய தமிழ் பற்றாளர்களெல்லாம் கொஞ்சம் சேர்க்கலாம், வணிக அமைப்பையும் சேர்க்கலாம், தொழில் முனைவர் அமைப்பையும் இந்த ரத்தனகிரி அவரையும் நம்ம தொடர்பு கொள்ளலாம். அவங்க சொன்னது போல் சமய தொடர்பான அந்த ஆதீனங்கள் எல்லாத்தையுமே கூட இதில் இணைத்து சொல்லலாம். ஐயா பாலசுப்ரமணிய ஐயா வந்திருக்கிறாங்க, அவங்களும் அந்த தொடர்பில் எல்லாம் எண்ணி செய்யலாங்கிறது போல் எண்ணலாம். இதில் வந்து யாரையுமே நம்ம பல பிரிவுகளாக பிரித்திருக்கிறோம். இப்போ பொழிலன் அதை சரியாக சொன்னார். பல பிரிவுகளில் ஒரு ஒரு பகுதியாக நம்ம பொது உடைமை, பெரியார் உணர்வாளர், அந்த பிரிவில் எல்லா இடத்துலையும் தமிழர்கள் இருக்கிறாங்க, தமிழ் உணர்வாளர்கள் இருக்கிறாங்க, நிறைந்திருக்கிறாங்க. யாரையுமே நம்ம ஒதுக்கக்கூடாது. எல்லாரையும் ஒருங்கிணைப்பு ஒன்று தான் தமிழர்கள்ட்ட குறைபாடாக இருக்கிறது. இந்த ஒருங்கிணைப்பு ஒன்று சேர்ந்தால் போதும், தமிழருடைய ஆற்றல் மிகப்பெரியதாக வென்றுவிடும். எனவே ஒருங்கிணைப்பை வந்து எந்த வேறுபாடும் கருதாது, அதுக்கு அந்த வேறுபாட்டை வளர்க்கறதுக்கும் அந்த வேறுபாட்டை பயன்படுத்திக் கொள்ளுகிற ஒரு நிலையில தான் ஆரியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் எதையும் அந்த வேறுபாட்டை நிரவல் செய்து கொள்ளுங்கிற ஒரு முயற்சியை செய்து கொண்டு நம்ம இணைத்து திருக்குறள் வழியாக நம்ம இணைக்கிறோம். தமிழ் என்றாலும் திருக்குறள் என்றாலும் ஒன்று தான். எனவே திருக்குறள் வழியாக ஒன்றிணைப்பதன் வழி தமிழர்களை ஒன்றிணைப்பது தான் நமக்கு இலக்காக இருக்க வேண்டும் என்று நாம் அந்த செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.